கிறிஸ்தவ மிஷினரிகள் உங்களுக்கு ஒன்று மதத்தை ஆக்கிரமித்தல், இல்லை ஒரு கலாச்சாரத்தை ஆக்கிரமிப்பு அழித்தல், இந்த மாதிரி வேலை செய்வாங்க. அதே நேரத்தில் இல்லாட்டி என்ன அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்தல்ன்றது சர்வசாதாரண விஷயம். அப்படி ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து சிஎஸ்ஐ சென்னையில் இருக்க சிஎஸ்ஐ கீழ்ப்பாக்கத்தில் இருக்க சிஎஸ்ஐ சொந்தமான சுமார் 200 கோடி ரூபாய் மதிப்புள்ள அரசு நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு எடுத்ததாக புகார் எழுந்துள்ளது. இந்த புகார் வந்து எந்த ஒரு நடவடிக்கையிலும் நீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். நீதிமன்றத்தின் மூலம் என்ன பண்ணியிருக்காங்க, நீதிமன்றம் ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கு. அரசு ஒரு நிலத்தை ஆக்கிரமித்த சட்டவிரோதமான கட்டடங்கள் கட்டுமானத்தை உடனே அகற்றப்பட வேண்டும். அது தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறீர்கள் என்பதை எனக்கு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது சென்னை மாவட்ட ஆட்சியருக்கு. இந்த செய்தி அடிப்படை
நீங்க ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி அரசு சொத்துக்களை இன்னைக்கு வந்து பெருமளவில் வந்து ஆக்கிரமிப்பது அப்படிங்கிறது அதெல்லாம் வந்து இவங்களுக்கு ஒரு பெரிய மேட்ரே கிடையாது. ஏன்னா அரசாங்கம் வந்து இந்த அரசாங்கமே என்ன சொல்லிக்குது தங்களை அப்படின்னு சொன்னா, நாங்கள் வந்து மைனாரிட்டிகளுக்கான அரசு. இப்ப கூட உதயநிதி வந்து, அதான் நம்ம தூமு, அவர் வந்து இப்ப கூட அதான் சொல்றார், நாங்கள் வந்து மைனாரிட்டிகளுக்கான அரசு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்றார். அதாவது வெளியில வந்து என்ன சொல்லுவாங்க, அனைவருக்குமான அரசு அப்படின்னுவாங்க. அனைவருக்குமான அரசு அப்படின்னு நீங்க சொல்றது, ஆனா அடுத்த ஸ்டேட்மெண்ட் உடனே மைனாரிட்டிக்கான அரசுன்னு நீங்க சொல்றீங்க. அப்ப எது சரி? அனைவருக்குமான அரசு அப்படின்னா யாதா எல்லாருக்கும் ஒரே போல சட்டம், ஒரே மாதிரியான நடவடிக்கை எல்லாமே ஒரே போல இருக்கணும் இல்ல. இங்க வந்து இந்துக்களுக்கு ஒரு சட்டம் இருக்கு, அதே நேரத்துல மைனாரிட்டிகளுக்குன்னா ஒரு சட்டம் இருக்கு. நீங்க அதான் நடைமுறையில இருக்கு. நம்ம வேணும்னா இல்லைங்க கான்ஸ்டியூஷன்ங்கிறது எல்லாருக்கும் முன்னானது, எல்லாருமே சட்டத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு நம்ம வேணா சொல்லலாம். ஆனா இந்த அரசாங்கம் அப்படி கடைபிடிப்பதில்லை. அதுக்கு நம்ம பல உதாரணங்களை நம்ம இதே செய்திகள் சிந்தனைகளை நம்ம பார்த்திருக்கோம். அப்ப இந்த ஒரு கேஸே நீங்க எடுத்துக்கோங்க. இந்த கேஸ் வந்து தேவசகாயம் என்பவர், இவரும் வந்து ஒரு கிறிஸ்தவர் தான். இவரை தான் இந்த வழக்கையுமே தொடர்கிறார். அப்ப இந்த வழக்கில் அவர் சொல்றது என்ன அப்படின்னா, அரசாங்க நிலத்தை இவர்கள் ஆக்கிரமித்தது மட்டும் இல்லாம ஆக்கிரமித்ததுல இருந்து வரக்கூடிய விஷயங்கள் வந்து ஊழலுக்காக பலது பயன்படுத்தப்படுகிறது. இந்த மாதிரி பல குற்றச்சாட்டுகளை அந்த தேவசகாயம் தொடர்ந்து வைத்திருக்கிறார். ஏகப்பட்ட ஆவணங்களையும் இதற்காக வந்து அவர் சமர்ப்பித்திருக்கிறார். அப்படி ஏற்கனவே இந்த நீதிமன்றத்துல இப்ப என்ன சொல்லியிருக்காங்க, இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று ஏற்கனவே கோர்ட்ல இதற்கான தீர்ப்பு வந்தாச்சு. ஆனாலும் இந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டனவா அப்படின்னா இல்லை. இப்ப அதனாலதான் இப்ப என்ன பண்ணிருக்கு கோர்ட்டு, நீ என்னெல்லாம் ஆக்கிரமிப்ப நீ அகற்றின, எனக்கு அதுக்கான ரிப்போர்ட்டை கொடுன்னு இன்னைக்கு கலெக்டர்கிட்ட கேள்வி கேட்டிருக்காரு நீதிபதி. ஒண்ணு நம்ம பார்த்திருக்கோம், இந்த அரசாங்கம் அப்படிங்கிறது வந்து எந்த விதமான எந்த ஒரு நீதிமன்ற தீர்ப்பையும் இது மதிக்க போகாத அரசு. ஏன்னா எல்லாமே கண்டெம்ட் தான். கேட்டா அதனாலதான் என்ன சொல்றாங்க, ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தாலும் சரி, சாதாரண தாசில்தாரா இருந்தாலும் சரி, எல்லாரும் என்ன சொல்றாங்க, கண்டெம்டா நான் வந்து நான் பாத்துக்கிறேன், கண்டெம்டெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நான் இப்படி தாண்டா பண்ணுவேன். ஏன்னா எதிரில் இருக்கிறவன் சிறுபான்மையினர், மைனாரிட்டி, அதனால அவனுக்கு பாதிப்படுற மாதிரி நான் பார்ப்பேன். ஏன்னா இன்னைக்கு அரசாங்கம் அதற்கான அரசாங்கம், அதனால நான் அப்படித்தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப தெளிவாக தான் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கு. நம்ம அதெல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். அப்ப இந்த கேஸ்ல மட்டும் இவங்க என்ன உடனே ரெஸ்பாண்ட் பண்ண போறாங்க? நிச்சயமா பண்ண போறது கிடையாது. அதனாலதான் இன்னைக்கு இன்னும் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றப்படவில்லை. நீங்க இதே ஆக்கிரமிப்பு வழக்கு வந்து இதே போல ஏதாவது ஒரு கோவில் ஆக்கிரமித்திருக்கு, அதுக்கு ஆவணம் இருக்குமா இருக்காதான்னு கூட தெரியாது. இது வந்து அரசாங்க சொத்துல ஆக்கிரமித்து இந்த கோவில் கட்டப்பட்டிருக்குன்னு யாராவது ஒரு ஆள் போற போக்குல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டா போதும், அடுத்த நாள் காலையில இவங்க புல்டோசரோட போய் அந்த கோவில் இடிச்சுட்டு வந்துருவாங்க. அதை கேட்கறதுக்கு அங்க ஆளே இருக்காது. ஆனா அதே போல ஒரு அரசு பொது சொத்துல வந்து ஒரு சர்ச்சு கட்டப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டே அதை வந்து எவிக் பண்ண சொல்லும். அதுக்கு அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் எல்லாருமே போய் அதை கலைச்சா கூட, அதை அப்படியே இடிச்சிட்டா கூட, உடனே ஒரு எம்எல்ஏ வந்து மன்னிப்பு கேட்பார். அதுக்கு காசு கொடுத்து மீண்டும் அதே இடத்துல கட்டவும் கட்டுவாங்க. இதெல்லாம் நடந்திருக்கு இந்த ஆட்சியில, இதே கள்ளக்குறிச்சியில நடந்திருக்கு, நம்ம அதை பார்த்துருக்கோம். நம்ம திருப்பூர்ல என்ன நடந்தது?
மசூதி
பள்ளி மசூதியை இடிக்க போன பொழுது அந்த திருப்பூர் நகரத்தையே ஸ்தம்பிக்க வைத்தார்கள் துலுக்கர்கள். அப்ப இதே அரசாங்கம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. உடனே அங்க இருக்கிற திருப்பூர் எம்எல்ஏ கடிதம் எழுதுகிறார். யாருக்கு? ஸ்டாலினுக்கு. இவர்களால் தான் நம்ம ஆட்சிக்கு வந்தோம், இவர்களால தான் நான் வந்து எம்எல்ஏ பதவி எனக்கு ஜெயிச்சேன், அதனால இது எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து லெட்டர் எழுதுறார்.
ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சு
அப்ப எந்த அளவுக்கு இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதில் இந்த அரசாங்கம் முனைப்பு காட்டும் என்று நீங்க நினைக்கிறீங்க, எதிர்பார்க்கிறீங்க? இது வழக்குலையுமே கூட சரி, இதுக்கு அடுத்து குரோம்பேட்டில் இதே போல ஒரு சட்டவிரோதமாக ஒரு சர்ச்சு கட்டப்பட்டிருந்தது. அதை இதே போல எவிக் பண்ண சொல்லி ஆர்டர் கொடுத்தாச்சு. பல முறை அவர்கள் அங்க சென்றும் இது வரைக்கும் அதை வந்து அகற்றப்படவே இல்லை. அஸ்தினாபுரம் பக்கத்துல இது தொடர்கதையாகி கொண்டிருக்கிறது. இந்த லட்சணத்துல இந்த அரசாங்கம் இந்த எலெக்ஷனுக்காக வேண்டி எப்படியாவது வந்து ஜோசப் விஜய்க்கு பக்கம் கிறிஸ்தவர்கள் போய்விடக்கூடாது, துலுக்கர்கள் வந்து கிறிஸ்தவ ஓட்டு அப்படியே போனாலும் துலுக்க ஓட்டாவது நமக்கு முழுசா கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காகலாம் என்னெல்லாம் அவர்கள் வாரி இறைத்து கொண்டிருக்கிறார். அதுவும் குறிப்பா கிறிஸ்தவர்களுக்கு, அதாவது மைனாரிட்டி இன்ஸ்டிடியூஷனுக்கு, கல்வி நிறுவனருக்கு நிரந்தர அங்கீகாரம் தருவாங்களாம். ஆசிரியர்கள் நியமனத்தை அவங்களே பார்த்துக்கலாம், ஆசிரியர்கள் நியமனம் நீயே பார்த்துக்க, அங்கீகாரமா ஸ்கூலுக்கு அங்கீகாரமா நான் நிரந்தரமா நியமனம் கொடுத்துட்றேன், நிரந்தர நியமனம், எந்த கேள்வியுமே கிடையாது, நீ என்ன வேணா நீ பண்ணிக்கோ. அதுக்கடுத்து மதச்சார்பு கட்டிடங்களா, மதம் சார்ந்த கட்டிடங்கள் எதா இருந்தா நீ அதுக்கு எதுவுமே நீ வந்து கலெக்டர்கிட்ட போய் எந்த என்ஓசி நீ பெற தேவையில்லை, நீ என்ன வேணா பண்ணிக்கலாம் அதை வச்சு.
இந்த மாதிரியான சட்டவிரோதமாக அந்த என்ன சொல்றது எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் பவர் அதை வந்து இவர்கள் வந்து வழங்கி வருகிறார்கள். ஸோ இப்படி வழங்கி வருவர்களா வந்து இந்த நிலத்தை ஆக்கிரமிப்பை வந்து இவர்கள் நீக்கப் போகிறார்கள்? வந்து நிச்சயமா அது நடக்கவே போறதில்லை. நீங்க இது எப்படி இவர்களுடைய ஆக்கிரமிப்பு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல ஒரு விஷயம் தெளிவா பார்க்கணும். ஒண்ணு, இந்த எங்க வெள்ளைக்கார ஆட்சி காலத்திலேயே பல நிலங்கள் பல சொத்துக்கள் வந்து அந்த காலத்திலேயே வெள்ளைக்காரன் இந்த மாதிரி கிறிஸ்துவ நிறுவனங்களுக்கு இடத்த வாரி வழங்கிட்டான். நம்ம நாட்டு நிலங்களை மிஷனரிகளுக்கு வாரி வழங்கினது, சர்ச்சு கட்டுறதுக்கு அது கட்ட இது கட்டுன்னு ஏகப்பட்ட நிலங்களை அன்னைக்கு வாரி வழங்கியாச்சு. அதை தவிர இவங்களா ஆக்கிரமிச்ச நிலங்கள் இவ்வளவு. அப்போ ஒரு மத ரீதியாக நம்ம நாட்டினுடைய நிலங்களை எப்படி வந்து இவர்கள் ஆக்கிரமித்து கபலீகரம் செய்து கொண்டிருக்கிறார்கள்னு பாருங்க. இதெல்லாம் போக இதுக்கப்புறம் வந்து இதை தவிர வந்து நான் வந்து மயானத்துக்கு இடம் பிடிக்கிறேன் அப்படிங்கிறது, இன்னொரு பக்கம் துலுக்கம் வந்தோன்னா அவங்க வகுப்பு இடம்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் எல்லாத்தையும் பிளாட் போடுறது, அப்புறம் நான் கபஸ்தானுக்கு இடம் கொடுக்குறேன், அதுக்கு இடம் கண்டறிய போகிறேன் அப்படின்னு சொல்லி போறது. இதுல இந்து மயானங்கள் இருந்தா அந்த இந்து மயானங்களையும் பிடுங்கி அவங்கள்ட்ட கொடுக்கறது, அதையும் ஆக்கிரமித்தல். இப்படியாக ஒரு தொடர்ச்சியான ஒரு ஆக்கிரமிப்பில் இவர்கள் ஈடுபட்டுள்ளார்கள் என்பதை நாம் தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். இப்ப இதுல இன்னொரு விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். ஏற்கனவே இதே போல நீதி இந்த உத்தரவையே அவங்க மதிக்கல, அடுத்தடுத்த உத்தரவுகளை அவர்கள் மதிப்பார்களா அப்படிங்கிற கேள்வி நமக்கு இருக்கு. என்ன கேட்டிருந்தாங்க, என்ன ஏற்கனவே கோர்ட்டு சொல்லியிருந்தது அப்படின்னு சொன்னா, தொடர்ந்து வந்து இந்த மாதிரியான CSI பார்த்துட்டு இருக்கோம். CSI டயோசிஸுக்குள்ளார எவ்வளவுப்பட்ட ஊழல்கள் நடந்தன. சரி, ஊழல்கள் மட்டும் கிடையாது, அங்க வெட்டுக்குத்தே நடந்திருக்கு அந்த தேர்தல்கள்ல. நடந்திருக்கா நடக்கலையா? மிகப்பெரிய கலவரங்கள்லாம் நடந்திருக்கா நடக்கலையா? இவ்வளவும் நீங்க நடந்ததுக்கு அப்புறம் கூட ஏன் காரணம் என்ன, அங்க நடந்திருக்கக்கூடிய ஊழல்கள் முறைகேடுகள்னாலதான் இது எல்லாமே நடந்திருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அப்ப இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் ஏன் அரசாங்கம் அதை டேக் ஓவர் பண்ணல? நீங்க என்ன சொல்றீங்க, கோவில்ல வந்து இன்னைக்கு ஏதோ ஒரு கோவில்ல எங்கேயோ ஒரே ஒரு சின்னதா ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு யாராவது ஒரு ஆள் லெட்டர் போட்டா கூட அதை விசாரிக்காம உடனே அந்த கோயிலை போய் நீங்க டேக் ஓவர் பண்ணிக்கிறீங்க. இருக்கோ இல்லையோ, பிரச்சனை இருக்கோ இல்லையோ, நீங்களே ஒரு பிரச்சனையும் உருவாக்கி டேக் ஓவர் பண்றீங்க. இந்த மாதிரி எத்தனை கோயில இப்ப நீங்க அடாவடியா டேக் ஓவர் பண்ணிருக்கீங்க, நாங்க அதை சரி பண்ண போறோம்னு சொல்லிட்டு கோர்ட்டு இன்னும் என்னமே சொல்லிடுச்சு, நீ கோவிலை எடுத்து வச்சுட்டு இத்தனை வருஷம்லாம் நீ கோயில உட்கார்ந்து இருக்கிறதுக்கு உனக்கு எந்த விதமான அருகனையும் கிடையாது, நீ கோயிலை விட்டு நீ வெளியில போகணும், இது இப்ப நீ இருக்கிறதே சட்ட உரிமை மீறி சட்டவிரோதமா தான் நீ உள்ள இருக்க அப்படின்னு சொல்லி இப்ப கூட கள்ளழகர் கோயிலினுடைய ஒரு தீர்ப்புல கூட இப்ப கூட அதை சொல்லியிருக்காங்க. ஆனா நம்ம தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், நீங்க தான் கோயிலுக்குள்ள இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி நீ சட்டவிரோதமாகவே அந்த கோவிலை நீ நிர்வகிக்கணும்னு சொல்லி இந்து கோயில்ல நீ உட்கார்ந்துருக்கியே. ஏற்கனவே கோர்ட் ஒரு அப்சர்வேஷன்ல அவங்க கேட்கிறாங்க, ஏன் இந்த மாதிரியான முறைகேடுகளை நீங்கள் தடுப்பதற்கு ஒரு வாரியம் அமைக்க கூடாது, அரசாங்கம் ஏன் வந்து அதை வந்து முறைப்படுத்தக்கூடாது, ஏன் இந்த ஊழல்களை எல்லாத்தையும் கண்காணிக்க கூடாது கேட்டுட்டு இருக்காங்களே, ஏன் நீ அதுக்கு ஒண்ணு அமைச்சிருக்கலாமே, இவ்வளவு ஊழல் நடக்கு.
இவ்வளோ பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, அப்ப நீ ஏன் போகல, அரசாங்கம் ஏன் உள்ள போகல அப்படிங்கிற கேள்வி. அப்ப ஏன் கோயிலுக்கு மட்டும் வர்ற? அப்ப மதத்துல நான் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொன்னா நீ ஹிந்து மதத்துல நீ தலையிடக்கூடாது, நீ எல்லாருக்குமான அரசு தானே, ஏன் அதை தலையிடுறீங்க? அப்ப நீ எல்லா கோயிலையும் இந்துக்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்க தானே, அதுல உனக்கு சம்மந்தம் இல்லைல்ல, உனக்கு என்ன சப்ஜெக்ட் இருக்கு அதுல? அதனால இந்த மைனாரிட்டி அப்படிங்கக்கூடிய ஒரு அந்தஸ்தை வைத்துக்கொண்டு, மைனாரிட்டி என்னக்கூடிய ஒரு டேகை வைத்துக்கொண்டு, அதை வைத்துக்கொண்டு ஒரு ஓட்டு அரசியலாக அதை மாற்றி அதற்காக சட்ட விரோதமாக என்னவெல்லாம் சலுகைகள் தர முடியுமோ அவ்வளவையும் தரவுறோம் அப்படின்னு இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசாங்கங்கள் கிளம்பி கொண்டிருக்கிறதே நம்ம பிளாட்டண்டா நம்ம பார்க்கிறோம். அதுவும் தமிழகத்துல இன்னைக்கு சொல்லவே வேண்டாம், அது ஒரு உச்சக்கட்டத்தை அடைந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். இதனால இந்துக்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இதுல என்ன அப்படின்னு சொன்னா, எப்படி வந்து ஒரு மதத்தினுடைய அடிப்படையில அவனால போய் ஓட்டு போட்டு அதை கையில் ஒரு கேடயமாக வைத்துக்கொண்டு எல்லாத்தையும் அவனால் பெற முடிகிறதோ, நான் சட்டவிரோதமாக நான் சொல்லவில்லை, ஆனால் இந்துக்களும் ஹிந்து என்ற ஒரு ஒற்றை சொல்லில் யார் இந்துக்களுக்காக, யார் உங்கள் கோவில்களை காப்பாற்றுவேன் என்று வாக்களிக்கிறார்களோ, யார் உங்கள் மதத்தை பாதுகாப்பேன் என்று வாக்களிக்கிறார்களோ அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்ற ஒரு உறுதிப்பாட்டை இந்துக்களும் ஏற்க வேண்டும் என்ற கோரிக்கையை நான் இந்த நேரத்தில் வைக்கிறேன்.